சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுகவின் முதல்வர் வேட்பாளராக ஒரு மாற்றம் ஒன்று நடைபெறப் போகிறது. செங்கோட்டையன் அவர்களது பெயரை தற்பொழுது அதிமுகவின் மாஜி அமைச்சர்களும் வடமாவட்ட செயலாளர்களும் டிக் செய்திருக்கிறார்கள். ஓபிஎஸும் சசிகலாவும் இதை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். அடுத்து அதிமுகவில் என்ன நடக்கப் போகிறது என்பதை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நிச்சயம் இன்னும் பதினெண்டு மாதங்கள் இருக்கிறது சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு. அதற்கு முன்பாகவே அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி இறுதி செய்யப்படும். அதனைத் தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல்வர் வேட்பாளராக செங்கோட்டையன் அவர்கள் முன்னிறுத்தி பாஜக முடிவு செய்யப்படும் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. தமிழகத்தின் சீனியர் அரசியல் தலைவராக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டால் அவருக்கு ஆதரவாகவும் பிரச்சாரம் செய்யவும் அண்ணாமலை அவர்கள் சம்மதம் தெரிவித்துவிட்டதாக தற்பொழுது நாம் கேட்டறிந்தவரை தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் அதிமுக, பாஜக, பாமக, அமமுக, ஓபிஎஸ் அணி, தேமுதிக, புதிய தமிழகம், ஐஜேகே, தமாக, ஜான் பாண்டியன், ஏசி சண்முகம் என ஒரு பிரம்மாண்டமான அணியை அமைத்து திமுகவிற்கு எதிராக மெகா கூட்டணியே வீழ்த்த டெல்லி பாஜக முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இது நடந்தால் நிச்சயம் எடப்பாடி நிலைமை பொதுச் செயலாளராக இருப்பாரா என்று பார்த்தால் அதனால் கிடையாது. அதிமுகவிலிருந்து அவரது பதவி நிச்சயம் பறிக்கப்படும். அவர் நல்லவராக இருந்தாலும் சரி, அவர் கெட்டவராக இருந்தாலும் சரி, எட்டு முறை அவருக்கு வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. அந்த எட்டு முறையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெற்றியடைந்தாரா? செங்கோட்டையன் அவரை ஓரம் கட்டுவதை தவிர எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன செய்தார் என்ற கேள்வியை தான் இந்த வீடியோ மூலமாக நாம் முன்னிறுத்தப் போகிறோம். கோபிச்செட்டிப்பாளையத்தில் அதிமுகவின் நிகழ்ச்சியில் செயல் வீரர்கள் கூட்டத்தில் எடப்பாடியின் ஆதரவாளர்கள் செங்கோட்டையனை தாக்க வந்ததும் செங்கோட்டையனின் ஆதரவாளர்களை அடித்ததும் மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் இதற்கு வாயை திறந்து செய்தியாளர்களை சந்திப்பின் பொழுது எடப்பாடியே குற்றம் சுமத்தினாரா செங்கோட்டையன்? நிச்சயமாக கிடையாது. ஏனென்றால் அதை வைத்து எடப்பாடிக்கு எதிராக அரசியல் செய்ய செங்கோட்டையன் விரும்பவில்லை. மாறாக அதிமுக வெற்றியடைய வேண்டும், ஒருமை ஒற்றுமையாக ஒரே அணியாக ஒரே தலைமையின் கீழ் செயல்பட வேண்டும். அதிமுகவில் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்கள் இணைவதற்கு பாஜகவின் உதவி தேவை என்பதற்காகத்தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக பாரத பிரதமர் மோடி அவர்களை புகழ்ந்து செங்கோட்டையன் அவர்கள் பேசியிருப்பார் என்ற தகவலையும் நாம் பதிவு செய்திருந்தோம். அது உண்மைதான். அதற்கான ஆதாரமும் செய்தி ஊடகங்களில் பார்த்திருக்கிறோம். தற்பொழுது இதுதான் நடக்கும் என்பதை நாம் உறுதியாக கூறலாம். இதை பற்றி உங்களது கருத்துக்களை வாயிலாக கூறுங்கள்.